நம்மளே welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு சொல்லியே தான் கொடுத்தோம் நேற்று. அது வந்து அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அஞ்சாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா, நாம வந்து நேற்று என்ன சொன்னோம்னா, அது கண்டிப்பாக வந்து அஞ்சாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா அஞ்சாம் நம்பரை பேஸ் பண்ணி கண்டிப்பாக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நாலுக்கு அஞ்சுங்கிறதுல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க அப்படிங்கிறது எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. எப்படின்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் எனக்கு கிடச்சிது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கிடச்சிது. அதை கனெக்ட் பண்ணி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆனாங்க. அந்த கணக்கு தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப நாளாக பி போர்டில் நின்றுட்டே இருந்துச்சு. கண்டிப்பாக ஒன்றாம் நம்பர் தான் நம்ம அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி ஜீரோ அது ஒன்று இந்த இதை இதைத்தான் எதிர்பார்த்தோம் நம்ம. இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதை அப்படியே வந்து வச்சுருவாங்க. இது வந்து இந்த ரெண்டு பேட்டர்ன் அப்படியே வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது எதிர்பார்த்து அதே மாதிரி தான் ஆடியிருக்காங்க. சரிங்களா? அதே போல் நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு karunya ப்ளஸ்ஸு. சரிங்களா? அதுலேயும் நானூற்றி ஐநூற்றி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? அந்த ஐநூற்றி இருபத்தி ஒன்றை பேஸாக வச்சுட்டு பார்க்கும்போது நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ஒரு கன்ஃபார்ம் நம்பராக ஒரு சில நம்பர்கள் கிடைக்கிது. பட் அதில் என்ன நம்பர் வருது அப்படிங்கிறது பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி பதினேழு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அப்போ இங்கே வந்து நமக்கு ஒரு ஒன்றாம் நம்பர் ஒரு ஒன்பதாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும்? தொள்ளாயிரத்தி பதினேழு தான் வரும் இல்லையா? அப்போ நாளைக்கு என்ன வரணும் அப்படின்னா ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வரக்கா வாய்ப்பு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா தொள்ளாயிரத்தி பதினேழு அப்படிங்கிற நம்பர் மட்டும் கிடையாது, ஏழாம் நம்பரும் சேர்ந்து வரும். எப்படி ஏழாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நானூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு கிடச்சிருக்கு. அப்போ நமக்கு என்ன இங்கே வந்திருக்கு பாருங்கள், நாலாம் நம்பர் வந்தாச்சு, அஞ்சாம் நம்பர் வந்தாச்சு. இந்த இடத்துல ஒரு ஏழாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நாலு அஞ்சு ஏழுன்னு வரும். அப்போ நாலு அஞ்சு ஏழுனா அப்போ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன இருக்காங்க, ஒன்பது அல்லது ஏழுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் இல்லையா? அப்படி தான் நம்ம கணக்கு காமிக்குது. அந்த மாதிரி தான் வருதான்னு பார்த்துங்க. அந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏ போர்டில் ஏழு அல்லது ஒன்பது அல்லது ஏழு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு பி போர்டில். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறாங்க அப்படின்னா இங்கே வந்து தொள்ளாயிரத்தி பதினேழுங்கிற நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? அந்த தொள்ளாயிரத்தி பதினேழு. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து நானூற்றி எழுபத்தி அஞ்சு, அதே மாதிரி நானூற்றி எழுபத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி பதினேழு நானூற்றி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு, சாரி நானூற்றி ஐம்பத்தி ஏழு. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு திரும்ப வந்து என்ன நம்பர் வரும்? ஒன்பதாம் நம்பர் வரணும் அல்லது ஏழாம் நம்பர் வரணும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேலேருந்து கீழே கீழேருந்து மேலே ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது ஒன்பதாம் நம்பர் வச்சா ஏ போர்டில் வைக்கணும், அப்படி இல்லைன்னா ஏ போர்டில் ஏழாம் நம்பர் வைக்கணும். ஏழாம் நம்பர் வச்சா எழுநூற்றி பதினேழு தொள்ளாயிரத்தி பதினேழுங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஏழாயிரம் எழுநூற்றி பதினேழுக்கும் வாய்ப்பு இருக்குது, தொள்ளாயிரத்தி பதினேழுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொள்ளாயிரத்தி பதினேழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, எழுநூற்றி பதினேழுக்கான வாய்ப்புகளும் இருக்குது நாளைக்கு. ஏன்னா உங்களுக்கு இந்த பேட்டர்ன் அடிப்படையை வைக்கும்போது நமக்கு என்ன வருதுன்னா நாலு அஞ்சு நாலு அஞ்சு ஏழு, அதே நாலு அஞ்சு ஏழுங்கிற நம்பரை எதிர்பார்க்குறோம். அது வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிற மாதிரி தான் நம்ம கணக்கில் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஏ போர்டில் வந்தால் ஒன்று, அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர் ஒன்பது அல்லது ஏழு, இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் தான். சரிங்க, நம்ம கொடுக்குறப்ப ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும், கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். எதனால் ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஐநூற்றி இருபத்தி ஒன்று. அப்போ ஐநூற்றி இருபத்தொன்று நம்ம ஐநூற்றி பன்னெண்டாக மாற்றலாமா? மாற்றலாம். ஐநூற்றி பன்னெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா இருக்கும். ஐநூற்றி பன்னெண்டு ஒரு நம்பர் சேஞ்ச், ஒரு ஒரே ஒரு நம்பர் வைக்கிறதுனால ஐநூற்றி பன்னெண்டு, ஐநூற்றி இருபத்தி ஒன்று, ஐநூற்றி பன்னெண்டை மாற்றலாம். அப்போ பேட்டர்ன் வைஸாக பார்க்கும்போது ரெண்டு ஒரே மாதிரியான பேட்டர்ன். அப்போ போர்டு வைஸாக மாறினாலும் பேட்டர்ன் ஒன்று தான். அப்போ அதை கணக்கு வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு பேட்டர்ன் மேட்ச் ஆயிடுச்சு. அப்போ வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து கட்டாயமாக நமக்கு சி போர்டில் ஆடுவாங்க அப்படின்னு நமக்கு தெளிவாக தெரியுது இல்லையா? ஏன்னா ஒவ்வொரு பேட்டர்னை பேஸாக வச்சுட்டு தான் ஒரு பேட்டர்ன் ஆடுறாங்க. ஒரு சின்ன நம்பர் ஒரு பெரிய நம்பர் மாற்றி மாற்றி ஆடுறாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் நம்ம என்ன இருக்குன்னா ரெண்டாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்கு அந் ஒன்றாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வரும். அப்படி வந்துச்சுனாக்கா உங்களுக்கு என்ன வரும், ஐநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் வரும். ஐநூற்றி இருபத்தி ஒன்றுக்கு மாற்று ஐநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர். எதனால் ஆறாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த ட்ராவலை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பருக்கு இன்னொரு காரணமும் இருக்குது, அதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுவோமே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினாறுன்னு வரணும். ஏன்னா ஏற்கனவே வந்து நானூற்றி பதினாறுன்னு வந்திருக்கு இல்லையா? நானூற்றி பதினேழு நானூற்றி பதினாறு வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஐநூற்றி பதினாறு ஐநூற்றி பதினேழு அதே கணக்கில் நமக்கு வரணும். அப்படி வந்து ஐநூற்றி பதினேழுங்கிற நம்பர் வரணும். அப்படி கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு பதினாறுங்கிற அந்த நம்பர் ஆறாம் நம்பர் தான் நமக்கு வருது. அதாவது அஞ்சு ஒன்று ஆறு ஐநூற்றி பதினாறு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏ தொள்ளாயிரத்தி பதினேழு தொள்ளாயிரத்தி எழுநூற்றி பதினேழு இதை கனெக்ட் பண்ணி தான் அதே மென்ட்டு ரிவர்ஸில் அடிக்கிறாங்க. தொள்ளா ஐநூற்றி பதினேழு ஐநூற்றி பதினாறு அப்படிங்கிற நம்பர் ஐநூற்றி பதினேழு ஐநூற்றி பதினாறுங்கிற நம்பர் அப்படியே வரும். அதை கனெக்ட் பண்ணி சி போர்டில் ஆ சி போ பி போர்டில் வந்து ஆறாம் நம்பர் அல்லது ரெண்டாம் நம்பர், ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது ஏழுங்கிற நம்பரும் பி போர்டில் வந்து ரெண்டு அல்லது ஆறுங்கிற நம்பரும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுதான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாகவே வருது. அதே மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டை நம்ம வந்து நம்ம இந்த மாதிரி மெத்தட், அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆ ஆறு தொ- தொள்ளாயிரத்தி இருபது அப்படின்னு வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே கணக்கு வச்சிங்கன்னா சி போர்டில் ஜீரோ வரணும். தொள்ளாயிரத்தி இருபதுங்கிற கணக்குக்கு தொள்ளாயிரத்தி இருபது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் தொள்ளாயிரத்தி இருபது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதான்னு பாருங்கள் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். தொள்ளாயிரத்தி இருபதாக இருக்கணும், இல்லை தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் நம்பர் ரொம்ப நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஜீரோ இங்கே வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ என்ன வரும்னா ஏழு ஏழு ஜீரோன்னு வரணும். அப்படி தான் எனக்கு காமிக்குது. இங்கே பாருங்கள், ஏற்கனவே வந்திருக்கு இல்லையா, ஏழு ஜீரோ, இந்த பக்கம் ஏழு ஜீரோ, இந்த பக்கம் ஏழு ஜீரோ, இந்த பக்கமும் ஏழுக்கும் ஜீரோ வந்துருச்சு, இந்த பக்கமும் ஏழுக்கு ஜீரோ வந்துருச்சு. சரிங்களா? அந்த மாதிரி வைக்கும் போது இங்கேயும் நமக்கு ஏழுக்கு ஜீரோன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஏழுக்கு ஜீரோங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வராதனால ஜீரோ எதிர்பார்க்குற நாளைக்கு பி போ சி போர்டில் சி போர்டில் எனக்கு தெரிஞ்சு சி போர்டில் ஏழாம் நம்பர் வரக்கு ஜீரோ வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதம் பூராமே அதிகமாக வந்து ஜீரோ தான் வந்து சி ஏழாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, வேறு எந்த நம்பரும் கொடுக்கல. சரிங்களா? ஏழாம் நம்பர் வரப்பெல்லாம் பாருங்கள், பக்கத்துலேயே ஒரு ஜீரோ வருது. ஒன்று ரெண்டு மூணு எல்லா இடத்துலையும் அதே மாதிரி தான் வருது. அப்போ இந்த இடத்துல வராமல் நிற்கிது. அப்போ இங்கேயே ஒரு ஜீரோ தூக்கி போடுறா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி தான் ஜீரோ தூக்கி போட்டாக்க உங்களுக்கு அந்த இடத்துல மேட்ச் ஆகுது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஏழ்நூற்றி எழுபத்தி எழுபது அப்படிங்கிற நம்பர், எழுநூற்றி எழுபது அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறோம். சரிங்க? ஜீரோ அப்படி இல்லைன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற அந்த பேட்டர்ன் எதிர்பார்க்குறோம். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். எதனால் நாலாம் நம்பர் வருது அப்படின்னா, நேற்றைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐநூற்றி பதினாலு அப்படி பதினேழுங்கிற நம்பர் வந்திருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒன்றாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் செட் ஆகும், மாற்றம் இல்லை. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் தான் செட் ஆகும். அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு செட் ஆகக்கூடியதில் நாலாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதனால தான் அதை ஆல் போர்டில் கொடுக்குறோம். ஆல் போர்டில் எதுவும் உங்களுக்கு நாலாம் நம்பர் வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. எனக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத் இருபதுன்னு வரலாம், இல்லை தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுன்னு வரலாம். எப்படி பார்த்தாலும் நம்ம கொஞ்சம் நாளைக்கு பெரிய நம்பர் வைக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது கணக்கில். உங்களுக்கு ஏதாவது பெரிய நம்பர் வைக்கிற மாதிரி இருக்கான்னு பாருங்கள். அதாவது ஒன்பதாம் நம்பர், ஏழாம் நம்பர், சி போர்டில் பி போர்டில் ரெண்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், அதே மாதிரி சி போர்டில் எட்டாம் நம்பர், அதே மாதிரி ஜீரோ. இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். தொள்ளாயிரத்தி இருபதாக இருக்கணும், இல்லை தொள்ளாயிரத்தி எழுபதாக இருக்கணும், தொள்ளாயிரத்தி இருபத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக இருக்கணும், இல்லை ஏழ்நூற்றி இருபதாக இருக்கணும். இந்த ரெண்டு நம்பர். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, தொள்ளா ஏழ்நூற்றி ஏ அறுபத்தி எட்டு, இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுக போகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும் இந்த இடத்துல, நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஒரு எட்டாம் நம்பர் வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எட்டாம் நம்பரும். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக சி போர்டில் வந்து விழுகணும். ஏன்னா சி போர்டில் இந்த ஒரு மாதம் நமக்கு எட்டாம் நம்பரே வைக்கல. அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எட்டாம் நம்பர் காமிக்குது. எட்டாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. ஏன்னா இந்த மாதத்துல நமக்கு ஏழு, அதாவது எட்டு எட்டு ஏழுன்னு வரலாம் இல்லையா, ஏழு ஏழு எட்டுன்னு வரலாம் இல்லையா, அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு ரெண்டு மூணுன்னு வச்சுருக்காங்க இல்லையா, ரெண்டாம் நம்பர் வச்சு ரெண்டு ரெண்டு மூணு, அதே மாதிரி ஏழு ஏழு எட்டுன்னு வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா கேஎலை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி ஆடுவாங்க. அப்படி ஆடினா தான் ஒரு நல்ல வின்னிங் வரும். அது மாதிரி தான் சொல்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு நாலு அல்லது எட்டு அப்படி ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரு உங்கள் கணக்கில் வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கொஞ்சம் அப்படியே பவர் மாறி மாறி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.